நண்பர்களுக்கு இனிய வணக்கம். தம்பி யாருன்னா என்னோட அன்பு மாணவன், என்னோட அன்பு தம்பி. ஸோ தம்பி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, பட்டை முருகன் பிளாக்ஸ். எதுக்கு அந்த பேர் வச்சிங்க பட்டை முருகன் பிளாக்ஸ்?
எல்லாம் முருகன் மேலே இருக்க ஒரு பக்தியினால தான்.
முருகன் மேலே இருக்கக்கூடிய பக்தியில் பட்டை முருகன் பிளாக்ஸ் அப்படின்னு வச்சிருக்காரு. தம்பி வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஃபுட் ரிவ்யூவர் திருச்செந்தூரில். அதனால் அவரோட சேனலுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அவர் போஸ்ட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சரி குரு,
அப்படியே அண்ணனோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா அண்ணன் போடுற வீடியோவோட இதுவும் டெய்லி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் தவறாமல் பார்த்துடலாம்.
சரி குரு, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்?
எதை பற்றி பேச போகிறோன்னா எலெக்ஷன்.
சரி
என் கையில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது எத்தனை பேர் கையில் இருக்குன்னு கொஞ்சம் எடுத்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அப்போ தான் தெரியும். பேசுங்க.
சரி குரு, இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதை சொன்னோமா, என் பேரும் குரு, இவன் பேரும் குரு. ஆனால் உண்மையிலே நான் தான் இவனுக்கு குரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் வந்து இந்த வெள்ளிக்கிழமை முடிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டோட ஜனத்தொகை எவ்வளோப்பா?
8 கோடி,
8 கோடி பேர். 8 கோடி பேரில் கிட்டத்தட்ட 69% பேர் தான் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. அதாவது 8 கோடியில் 69%னா 5 கோடி, 5 கோடியே 55 லட்சம் அந்த மாதிரி ஒரு கணக்கு வரும்.
5 கோடி பேர்.
போன லோக்சபா எலெக்ஷனில் 70% பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமான வாக்கு எந்த மாவட்டத்தில் பதிவாயிருக்கு அப்படின்னா தருமபுரி.
தர்மபுரி.
தருமபுரியில தான் பதிவாயிருக்கு. தருமபுரி எதுக்கு யூடியூபர் ஃபேமஸ்? அங்கே என்ன உணவு அதிகமாக சாப்பிடுவாங்க?
அதெல்லாம் டக்கு டக்குலாம் கேட்காதீங்க.
சரி, ஓகே ஓகே, புரியுது. தருமபுரியில தான் வந்து அதிகமான ஒரு ஓட்டுகள் வந்து பதிவாயிருக்கு. இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான ஓட்டு எங்கே பதிவாயிருக்கு?
சென்னை தலைநகரம் சென்னை.
தலைநகரம் சென்னை. எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற சென்னை.
பல பேரை வாழ வைத்து கொண்டிருக்கிற சென்னையில் 55% ஓட்டு மட்டுமே பதிவாகி உள்ளது.
ம் ம்
மீதி உள்ளவங்களாம் லீவு போட்டு தூங்க போயிட்டாங்க.
என்ன நடக்கு அப்படின்னே தெரியல. சென்னை நம்ம மாநிலத்தோட தலைநகரம், மாநகரம். நகரத்திலிருந்து நகர்ந்து வந்தவங்களுக்கு வாழ்வு கொடுத்த ஒரு நகரம். அதனால் தான் அது மாநகரம். எப்படி?
ம்
அதனால் அங்கேயே வந்து 59% தான் ஓட்டு பதிவாயிருக்கு. குரு, ஏன் வந்து வாக்கு சதவீதம் வந்து இவ்வளோ குறைஞ்சிருச்சு நீ நினைக்கிற?
ம் இப்போ நான் ஓட்டு போடலை, அந்த லிஸ்ட்டில் நான் இருக்கிறேன்னா, நான் ஓட்டு போட்டேன் அது வேற விஷயம்.
ம் ம்
நான் ஓட்டு போடலன்னு நினச்சிடாதீங்க, என் கையில் அந்த சின்னம் இருக்குது.
ம்
என்னோட ஒரு ஓட்டுனால என்ன ஆகிற போகுதுன்னு நினைக்கிறவங்க தான் இந்த 3 கோடி பேர் ஓட்டு போடாத ஆட்கள்.
சரி, இப்போ இந்த 3 கோடியில ஒரு 1 கோடி பேர் வெளிநாட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், வெளிநாட்டிலேயோ இருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
பாக்கி 1 கோடி பேர் ஏதோ வந்து முக்கியமான ஒரு வேலை, ஏதாவது ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்
அப்படியே பார்த்தாலும் 1 கோடி பேர் ஓட்டு போடாது அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமான ஒரு ரேஷியோ தானே.
கண்டிப்பாக
ஏன்னா வந்து வெள்ளைக்காரன்ட்ட இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு சுதந்திரம். ஆனால் வெள்ளைக்காரன் காலத்துல இந்த ஓட்டிங் சிஸ்டம் கொஞ்சம் இருந்துச்சு. ஆனால் அவன்கிட்ட இருந்து ரொம்ப சுதந்திரமாக வாங்கி 1951ஆம் ஆண்டுலேருந்து இப்போ வரைக்கும் லோக்சபா எலெக்ஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரி ஓட்டு போடாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா குரு?
கெட்டது தான்.
ம்.
ஏன்னா எந்த நாட்டிலுமே இல்லாத ஒரு சுதந்திரம், தன்னை ஆள போகிறது யாருங்கிறத சூஸ் பண்ணுற ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம இந்தியாவில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இப்போ சவுத் கொரியா நார்த் கொரியாவில் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது வந்து சர்வாதிகார ஆட்சி, அங்கே வந்து எப்படி எப்படிலாம் நடக்கும்.
ரொம்ப அதை பற்றி பேசணும் அப்படின்னா அந்த வீடியோ வெளியே வராது. அதனால மேலோட்டமா இல்லை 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 எடிட்ல பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிடு.
சரி, அதை கட் பண்ண, அது எடிட் பண்ணிடுங்க நிஜமா. ஸோ அங்கே உள்ள ஆட்சியும் இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிறதையும் கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
அதுலேயும் ஓட்டு போட்ட மாற்றப்பட்டு நான் போடுற ஒரு ஓட்டுனால என்ன ஆகிற போகுதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் எதுக்கு அந்த ஓட்டு ஐடி இதெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க எதுக்குன்னு தெரியல. இங்கே இந்தியாவில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு
இதுல என்ன ஒரு கூத்து அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க 49.7 கோடி ஆண்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வாக்குக்கு பதிவு பண்ணியிருக்கானுங்க. இன்னும் இந்தியா ஃபுல்லா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சாதான் தெரியும் இந்தியா ஃபுல்லா எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அதனால வந்து இந்த நோட்டாக்கு போடுவானுங்களே ஒரு சில, நம்மள்ட்டே நண்பர்கள் கூட கேட்கும் போது சொல்லுவானுங்களே, ஓ நோட்டால போடுவானுங்களே.
ம்
நோட்டாலலாம் போட்டால் ஒரு மாற்றம்லாம் வந்துடாது. நோட்டாலலாம் போட்டால் மறுபடியும் ரீ எலெக்ஷன்லாம் ஒன்றும் நடக்காது. நீங்கள் நோட்டால போட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும்?
அந்த யாராச்சும் ஒருத்தர் ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தாலும் அந்த ஒரு ஓட்டை வச்சுக்கிட்டு அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னு அறிவிச்சிருவாங்க.
அவ்வளோதான். நோட்டா வின் பண்ணி வரப்போகிறது கிடையாது, எலெக்ஷனும் திருப்பி நடக்க போகிறது கிடையாது. ஆனால் நோட்டாக்கு போடுற வேஸ்ட்டு வந்து இந்த நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. அதனால் வந்து இப்போ இருக்கிற இளைய தலைமுறைகள்லாம் வந்து ஒரு சில சமூக விழிப்புணர்வு வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஓட்டு போட இறங்கிட்டானுவ.
ம்
எனக்கு தெரிஞ்சு இந்த ஓட்டு போடாத ஆட்கள்லாம் யாராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ரொம்ப படித்தவன், இல்லை ரொம்ப படிக்காதவன். ரெண்டு.
படிச்சவனா தான் இருப்பான். படிச்சவன் தான் இந்த ஓட்டை நம்ம போடுற இந்த ஒரு ஓட்டுனால என்ன ஆகிற போதுன்னு இருப்பான். இந்த கஷ்டப்பட்டு படிச்சு பாதியிலே டிஸ்கண்டினியூ ஆகிறவனுக்கு வந்து அந்த ஓட்டோட அருமை என்னன்னு தெரியும். ஏன்னா நமக்கு மேலே ஆள்றவன் நல்லவனா வந்தால் நம்ம வாழ்க்கை ஏதாச்சும் ஒரு இதில் லைனில் மாறிடாதா, இல்லை தன்னோட கஷ்டம் கொஞ்சம் குறைஞ்சிடாதான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறவன் வந்து இந்த மாதிரி ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
இதில் நான் தப்பாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஓட்டு உங்களோட பவர், அந்த பவர் வந்து ஒரு நாள் தான் உங்களுக்கு அந்த பவர் இருக்குது. அதை தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள், தயவு செஞ்சு அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 5 வருஷம் நீங்கள் ஃபீல் பண்ணணும்.
ஆமாம்.
நீங்கள் மண்ணு சுமக்கணுமா இல்லை வீடு வீடாக கட்டி போகணுமா, அடுத்த லெவல் போகணுமாங்கிறத அந்த ஒரு நாளாக நீங்கள் சூஸ் பண்ணுற லீடரை பொறுத்து தான் இருக்குது. அதுவும் அது உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த 3 கோடி பேர் தயவு செஞ்சு அடுத்த எலெக்ஷனில் வரும்போது 100% வாக்களிங்க. நல்ல தலைவர்களுக்கு வாக்களித்து உங்களோட எதிர்காலத்தை, உங்கள் பசங்க அடுத்த வர தலைவர்களோட எதிர்காலத்தை நீங்களே நல்லபடியாக உருவாக்குங்க. அது மட்டும்தான் இந்த வீடியோவோட ஒரு முக்கியமான ஒரு கருத்து.
ம்.
சொல்லுங்க.
ஆனால் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க தான் ஓட்டு போடாமல் இருந்தாங்கங்கிறதுன்னு சொல்லிட முடியாது. நல்லா படித்தவங்களும் கூட ஓட்டு போட்டிருக்காங்க, நல்லா படித்தவங்களும் ஓட்டு போடாதும் இருக்காங்க. ஆனால் மக்கள்கிட்ட வந்து எஜுகேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது எதை பற்றின எஜுகேஷனா, எஜுகேஷனாக ஸ்கூலுக்கு போய் படிக்கிறது. இப்போ நான் மேக்ஸ் எடுத்த மேக்ஸ் அது கிடையாது. ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரலாக பொலிட்டிக்கல் வேர்ல்டை பற்றின எஜுகேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் எந்த கட்சிக்குனாலும் ஓட்டு போடுங்க, ஆனால் தயவு செஞ்சு உங்கள் வாக்கை வந்து பயன்படுத்துங்க.
இதை பற்றி அண்ணன் சீமான் ஒரு பேச்சு பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசினா அப்போ நல்லா ரீச் ஆகுது ஒரு பக்கம்.
ம். இப்போ நீ அண்ணன் சீமானை பற்றி பேசினோடனே கீழே வந்து நம்ம சீமானுக்கு ஆதரவாளரா இல்லை நீ சீமானை தான் ஓட்டு போட்டியான்னு கேட்பாங்க.
இல்லை, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு சீமானை பிடிக்குது.
யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு சீமானை பிடிக்குது. ஆனால் வந்து நம்ம இப்போ ஒரு பொதுவாக பேசிட்டு இருக்கோம், சீமான அண்ணனை பற்றி பேசக்கூடாதுல்ல.
இல்லை, அவர் பேசினா கொஞ்சம் நிறுத்தி கேட்குறாங்கல்ல, ஸ்க்ரோல் பண்ண மாட்டாங்கல்ல, அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் கேட்குறாங்கல்ல.
நிறுத்தி கேட்குறாங்க. எல்லா கட்சியும் நல்ல கட்சி தான், எந்த கட்சியும் நம்ம வந்து இது பண்ண கிடையாது.
யாரும் எதுவும் சொல்லலை. ஆனால் கொஞ்சம் சில பேர் பேசுறது கொஞ்சம் நல்ல பேர் விரும்பி கேட்குறாங்க. சீமானான பேச்சு பிடிக்கும், அதனால நான் சீமானு சொன்னேன். மற்றபடி எனக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை.
ம். இதற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனால வந்து மக்கள் வந்து பொதுவாகவே வந்து நல்ல ஒரு எஜுகேஷன் ஆகி நல்ல ஒரு வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி வாங்க. அதே மாதிரி இந்த புது வாக்காளர்கள் மேபி வந்து இப்போ 12th படிச்சுட்டு இருக்கிறவங்களாம் வந்து அவனோட அடுத்த, இப்போ 12th படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு வயசு 17 வயசு இருக்கும் ஒரு.
கண்டிப்பா
இப்போ அவனோட அடுத்த ஓட்டம் அவன் எப்போ போடுவான்? இந்த நம்ம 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 தமிழ்நாட்டில் அடுத்த தேர்தல் எப்போ வருது? 2026 26ல் வருது.
26
இன்னும் 2 வருஷத்துல அவன் புதுசாக ஓட்டு போட போகிறான். ஆனால் அவனுங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடியது என்னோட மாணவர்களாக தான் இருப்பான். என்னோட மாணவர்கள்
அவங்கெல்லாம் ஆர்வமாக ஓட்டு போடுறாங்கண்ணே.
அவங்கெல்லாம் ஆர்வமாக வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறோம். எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, your wish but do vote. அதான் என்னோட ஒரு இது. ஏன்னா நான் என்னோட கதையை என்ன சொல்லணும்னா உனக்கு தெரியும், நானே எப்பயாவது ஊருக்கு வந்து இந்த ஓட்டு போடணுங்கிறதுக்காண்டியே வந்து செலவு பண்ணி சென்னையிலேருந்து வந்தவங்க என் கூடயே பஸ்ஸில் முக்கால்வாசி பேர் ஓட்டு போடணும்னு வந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க.
நீங்கள் நியூஸ்லேயே பார்த்துருக்கலாம், ஏகப்பட்ட பேர் ஓட்டு போடுறதுக்காண்டி பஸ்ஸில் நின்றுக்கிட்டோ இல்லை டைம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோ அடுத்த பஸ்ஸு பிடிச்சோ எப்படியோ ஓட்டு போடுறதுக்காண்டி ஊருக்கு வந்துட்டாங்க. அப்ராட்லேருந்து கூட வந்தவங்க ஓட்டு போடுறாங்க. ஆனால் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க ஓட்டு போடுறதுக்கு தயங்குறாங்க.
வெளிநாட்டுல இருந்து வந்து வாக்குச்சாவடியை தேடி போய் ஓட்டு போட்டவங்க இருக்காங்க. ஒரே தெருவில் இருக்கு, பக்கத்து ஸ்கூல்லையோ இல்லை பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல தான் ஓட்டிங் நடக்கும், அதுக்கு போக மாட்டான் சோம்பேறித்தனம் போட்டு போய். ஆனால் இப்படிலாம் இருந்து உங்க ஓட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுறது போடாமல் இருக்கிறது ஓட்டு வேஸ்ட் அப்படி கிடையாது. நீங்கள் ஓட்டு போடாமல் இருந்தாலே அது வேஸ்ட்டு தான். அதனால் அடுத்து வரக்கூடிய தேர்தல் அது வந்து நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி தான், நம்ம தமிழ்நாட்டு சம்மந்தப்பட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி தான், டூ கேஸ்ட் your vote. என்ன சொல்கிற?
கண்டிப்பாக
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அண்டு
அடுத்த எலெக்ஷனில் மறக்காமல் ஓட்டை போட்டு என்னைய மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு இன்ஸ்டாவில் டேக் பண்ணுங்கள் ஓட்டுன்ட்டு.
ஆமாம், அது இப்போ இன்ஸ்டாலே வந்து நிறைய இந்த டேக்கிங்லாம் போட்டிருந்தாங்கல்ல, என்னது ஓட் ஓட் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு டேக் பண்ணியிருந்தாங்க.
ம் ஓட்
அண்ட் இந்தியாவில் வந்து இப்போ வந்து இந்த இவிஎம் மிஷின் யூஸ் பண்ணி தான் ஓட்டு போட்டுருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி உள்ள காலத்துலலாம் வந்து இதுதான் பேப்பர் பேலட், தபால் பேலட் சிஸ்டம்.
தபால். ம்
அண்ட் இந்த ஜென்ரல் நாலேஜ் படிக்கிறவங்களாம் தெரிஞ்சுக்கோங்க, 2004 வரைக்குமே வந்து நம்ம தபால் ஓட்டு சிஸ்டம் தான் இருந்தது.
ம் தெரியாது, நான் படம் பார்க்குற அளவு பார்க்கறது இல்லை, நீங்களே சொல்லுங்கள்.
2004 என்ன படம் ரிலீஸ் ஆச்சு சொல்லு பார்ப்போம். கமல் படம் விருமாண்டி.
தெரியாதுல்ல, நீங்களே சொல்லுங்கள். விருமாண்டி.
2004 விருமாண்டி ரிலீஸ் ஆச்சு. 2004 தான் வந்து இந்த பேலட் சிஸ்டம் எலிமினேட் பண்ணிட்டு மிஷின் இவிஎம் மிஷினுக்கு வந்து நம்ம இந்தியா வந்து ஷிஃப்ட் ஓவர் ஆச்சு. இவிஎம் மிஷின் ஓட்டிங் சிஸ்டத்துலேயும் பல கேடுகள் நடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இவிஎம் மிஷின் நல்லதா இல்லை வந்து பேலட் சிஸ்டம் நல்லதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓட்டு போட உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கீழே டேக் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஓட்டுனா என்னன்னு சொல்லி புரிய வைங்க. அதை பற்றி சோஷியல் மீடியாவில் ஏகப்பட்ட பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போடுறோம், ஆனால் இது கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ நன்றி, வணக்கம், டாட்டா.
நன்றி, வணக்கம், டாட்டா.